ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்றைக்கி நம்ம வீடியோவில் நான் வந்து இன்றைக்கி சமையல் வந்து சாம்பார் அவரைக்காய் பொரியல் தான் செஞ்சுருக்கேன். அதை தான் நான் வீடியோவாக போட்டிருக்கேன். அப்படியே வந்து நம்ம எதை பற்றி பேச போகிறோன்னா, பிளாஸ்டிக் வாட்டர் பாட்டிலில் நம்ம தண்ணிலாம் எடுத்துகிட்டு போவோம். ஸ்கூலுக்கெலாம் பசங்களுக்கு கூட கொடுத்து விடுவோம். அந்த பிளாஸ்டிக் பாட்டிலில் தண்ணி நம்ம குடிக்கிறது மூலமாக நம்மளுக்கு என்னென்ன பிரச்சனை வரும் அப்படின்றத பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஃபுல் வீடியோ பாருங்கள், பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம கடைகளில் பிளாஸ்டிக் பாட்டிலில் தண்ணி வாங்குவோம் இல்லையா, அந்த பிளாஸ்டிக் பாட்டில் வந்து நம்ம ஒரு வாட்டி தான் அதை யூஸ் பண்ணணுமா. நம்ம வந்து தண்ணி அதை குடிச்சிட்டு உடனே நம்ம தூக்கி போட்டுடணும். திருப்பியும் அதை நம்ம வீட்டுக்கு எடுத்துகிட்டு வந்துட்டு நம்ம திருப்பி தண்ணி யூஸ் பண்ணுறதுக்கெலாம் நம்ம அதை யூஸ் பண்ணக்கூடாது. ரெண்டாவது வந்து நம்ம ஃபுட்டு ஆர்டர் பண்ணுவோம், அதுவுமே நம்மளுக்கு பிளாஸ்டிக் டப்பாவில் போட்டு தான் தருவாங்க. ஆர்டர் பண்ணி நம்மளுக்கு வீட்டுக்கு வந்த உடனேயே நம்ம வந்து சில்வர் பாத்திரத்துக்கு மாற்றிட்டு அந்த டப்பாவை வந்து நம்ம தூக்கி போட்டுடணும். திருப்பியும் நம்ம வந்து அந்த டப்பாவை ஃப்ரிட்ஜிலலாம் காயெல்லாம் கட் பண்ணி ஸ்டோர் பண்ணி வைக்கிறதுக்கெலாம் நம்ம அதை யூஸ் பண்ணுவோம். அந்த மாதிரி கூட யூஸ் பண்ணக்கூடாதுன்னு சொல்கிறாங்க. நம்ம வந்து லஞ்ச் பாக்ஸு, அதுக்கப்புறம் வாட்ரு பாட்டிலு, நம்ம வந்து ஜெக்கில் கூட பிளாஸ்டிக்கில் தான் தண்ணி ஸ்டோர் பண்ணி வைப்போம். அதுக்கப்புறம் குடத்துல தான் நம்ம தண்ணியே பிடிச்சி வைப்போம். அதெல்லாம் கூட நம்ம யூஸ் பண்ணக்கூடாதான். இந்த மாதிரி பிளாஸ்டிக்கில் நம்ம வந்து தண்ணி ஸ்டோர் பண்ணி வைக்கும்போது அது வந்து ஒரு மாதிரியான நச்சு பொருளை வந்து வெளியேற்றுமா. இந்த வெயில்னால் அந்த வெப்பத்தினால வெப்பம் பட்டு அது வந்து கொஞ்சம் கொஞ்சமாக அந்த தண்ணியில் வந்து ஒரு கெமிக்கலை வந்து வெளியேற்றுது அந்த பிளாஸ்டிக்கு. நம்ம அதை குடிக்கிறது மூலமாக நமக்கு டெய்லி நம்ம அதையே குடிக்கிறது மூலமாக கொஞ்சம் கொஞ்சமாக அது நம்ம உடம்புல வந்து அந்த கெமிக்கல் இதுவாகி பாதிப்பை ஏற்படுத்துது. அது எந்த மாதிரியான பாதிப்புன்னு பார்த்திங்கன்னா, நமக்கு வந்து எதிர்ப்பு சக்தி கம்மியாகுது. அப்புறம் வந்து அடிக்கடி வாந்தி வரும், தலை சுத்தல், அப்புறம் லிவர் கேன்சர் கூட வருதாம். பெண்களுக்கு வந்து பிரெஸ்ட் கேன்சர் கூட வருமா. கடைகளில் வந்து நம்ம வந்து அந்த பிளாஸ்டிக் ஐட்டம் வாங்க போகும்போது அதில் வந்து BPA free அப்படின்னு போட்டிருக்குமா. அதை வாங்கி யூஸ் பண்ணுறதுக்கு உகந்ததுன்னு சொல்கிறாங்க. எதுக்குங்க வம்பு நமக்கு? லஞ்சு பாக்ஸுன்னா நம்ம ஸ்டீலில் யூஸ் பண்ணிக்கலாம். வாட்ரு பாட்டில்னால் காப்பர், அப்படி இல்லைன்னா சில்வரில் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். முடிஞ்ச வரைக்கும் நம்ம பிளாஸ்டிக்கை வந்து யூஸ் பண்ணுறதை தவிர்க்கிறது நல்லது. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். அடுத்த ஒரு நல்ல பயனுள்ள வீடியோவில் பார்க்கலாம்.